panithuligal 10வது மூல உபதேசமான ரட்சிப்பின் அனுபவம், May 7, 2024. நம்புதற்கரிய வல்லமை. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து. அப்போஸ்தலர் 1:8. வார்டிலிசா ஆர்டிஃப்ளெக்ஸ் 96C என்கிற பெயர் பெரிதாக தெரியாம இருக்கலாம். ஆனா இந்த அசூர இயந்திரத்தின் அளவை பார்த்தா அசந்து போவீங்க. இந்த டீசல் இயந்திரம் தான் இன்று உலகத்திலேயே மிகவும் ஆற்றல் மிக்க இயந்திரமாகும். பின்லாந்தில் உருவாக்கப்பட்ட இந்த 14 சிலிண்டர் இயந்திரமானது ஒரு சிறிய நகரத்திற்கு தேவையான 80,000 கிலோ வாட்ஸ் ஆற்றலை வழங்கக்கூடியது. இந்த இயந்திரத்தின் உயரம் 44 அடி, நீளம் 90 அடி, அதன் எடை 2300 டன். சிலிண்டர் ஒவ்வொன்றும் ஒரு சுழற்சிக்கு 6.5 அவுன்ஸ் டீசலை பயன்படுத்துகின்றன. மோட்டாரின் அளவை கருத்துல கொண்டா இது சிக்கனமான அளவுதான். இந்த இயந்திரம் ஒரு சரக்கு கப்பலுக்காக தயாரிக்கப்பட்டது. அது 20 அடி கொள்கலன்கள் 11,000 அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே மணிக்கு 57 கிலோமீட்டர் வேகத்துல கொண்டு செல்கிறது. அதை விட ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நம் கைவசம் உள்ளது. அது கிரகத்திலேயே மிகவும் கடினமான ஒரு வேலையை, அதாவது மனித மனதை மாற்றும் வேலையை செய்ய போதுமானது. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமின்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 1:3-4. நாம் கிறிஸ்துவின் சுபாவத்துல பங்கு பெறும்போது நமது படைப்பாளரின் சாயலாக மாற்றப்படலாம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்க என்று ரோமர் 13:14 வாசிக்கிறோம். பரிசுத்தமாகுகிற இந்த செயல்முறை படிப்படியாக நிகழ்வது. தேவையான ஆற்றலை தேவனுடைய வார்த்தை தருகிறது. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று மத்தேயு 4:4 சொல்லுகிறது. உங்கள் குணத்தை மாற்றக்கூடிய நம்ப முடியாத அளவுக்கு ஆற்றலை பெறுவதற்கு ஆயத்தமா இருக்கீங்களா? இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க பார்த்ததிலேயே மிக பெரிய இயந்திரம் எது? ஒவ்வொரு விசுவாசத்துக்கும் பரலோகம் தருகிற ஆற்றலை புரிந்து கொள்ள அது எவ்வாறு உதவுகிறது என்று எண்ணி பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு சகரியா 4:6, பிலிப்பியர் 4:13, 2 தீமோத்தேயு 1:7 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.